பெட்டிக்கோட்டோட டாப் போர்ஷனை பார்க்க போகிறோம்.
ம் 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 சரி.
அதில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம உயரம் எடுக்க போகிறோம். உயரம், அடுத்த ஸ்டெப்பு அகலம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு உயரத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு 10 இன்ச் எடுக்க போகிறோம். அது ஒன்று ஸ்டிச்சுக்கும் சேர்த்து எடுக்க போகிறோம், அரை இன்ச்சு.
ஆமாம். சரி.
அடுத்து அகலம், அகலம் 8 இன்ச்சு
ம் ம்
ஸ்டிச்சுக்கு சேர்த்து எடுக்க போகிறோம்.
சரி.
அடுத்து கழுத்தோட உயரம், கழுத்தோட உயரம் 4 இன்ச்சு.
ம் அந்த பக்கத்தில் எடுக்கணும், அந்த காரணம் ஃபஸ்ட்டில் எடுக்கணும், முன்னாடி அங்கனே எடுக்கணும், இந்த இடத்துல.
இங்கே
ம் அங்கே எடுத்தால் தான் நீங்கள் கரெக்டாக சொல்ல முடியும். ம் ம் ம்
4 இன்ச்சு. அடுத்து அகலம் எடுக்க போகிறோம். இங்கே
ஒரு 5 வயசு குழந்தைக்கு இது. ம் 5 வயசு குழந்தை பெட்டிக்கோட்டு.
5 வயசு குழந்தைக்கு நம்ம எடுக்க போகிறோம்.
ம்
1.5 இன்ச்சு கழுத்தோட அகலம் 1.5 இன்ச்சு.
ம் ம் அடுத்து ஆமாம், ஏன் வந்து 3.5 இன்ச்சு எடுத்திருக்கோம்.
அடுத்து ஷோல்டர் பார்க்க போகிறோம். ஷோல்டருடைய அகலம்
நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்கிறதுனால நம்ம முன்ன பின்ன ஆயிருங்கிறதுக்காண்டி இந்த இடத்துல பாருங்கள், இந்த இதில் தைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இது மாதிரி தைக்கணும்.
இந்த மாதிரி வந்திருக்க கூடாது,
ம் அந்த மாதிரி கொடுக்கறதுனால நீங்கள் ஃபினிஷிங் சரியாக பண்ண தெரியாதுல்ல, அதனால கொஞ்சம் கூட குறைய எடுத்தீங்கன்னா நீட்டாக வரத்துக்காண்டி அதில் கூட துணி எடுத்துருக்கோம்.
அதிகம். சரி,
மினிமம் குழந்தைகளுக்கு வந்து 3 இன்ச்சு எடுத்தால் போகணும்.
3 இன்ச்சு.
நீங்கள் பழகணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சு எடுத்திருக்கிறோம்.
இப்போ நம்ம 3.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். ம்
ஆமாம், 3.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். அதுக்காண்டி தான். அப்போ இங்கேருந்து என்ன செஞ்சிடறோம், ஷோல்டர்லேருந்து கை வளைவு பகுதி போடுங்க.
ம் ம் ஷோல்டர்லேருந்து மொத்தம் நம்ம ஷோல்டர்லேருந்து கைக்கு வந்து 5 இன்ச்சு எடுத்திருக்கோம்.
ஆ 5 இன்ச்சு எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்கோம்.
ம் ஆ இப்போ நம்ம வளைவு போடுறோம்.
அதுலேருந்து
ம் அந்த கை வளைவு பகுதியும் முதல்ல வந்து கழுத்து வளைவு பகுதி. இப்போ குழந்தைக்கு வந்து நம்ம 1.5 இன்ச்சு எடுத்ததுனால இங்கே அரை இன்ச்சு எடுக்கிறோம்.
அரை இன்ச்சு எடுத்திருக்கோம்.
அரை இன்ச்சு எடுங்க, அரை இன்ச்சு.
அரை இன்ச்சு எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே. அடுத்து இதே மாதிரி இந்த கார்னர் வந்து அரை இன்ச்சு, இதுலேருந்து 1 இன்ச்சு செஞ்சோடனே இப்போ வளைவு போடுங்க.
இந்த கார்னர்ல அரை இன்ச் எடுத்திருக்கோம். 1 இன்ச்.
கரெக்டாக வருதான்னு பாருங்கள். நல்லா இறக்கிக்கலாம். நீங்கள் என்ன கழுத்து போடனாலும் அதுக்குள்ளேயே அடக்கமாக்கணும். ஆமாம், அவ்வளோதான். ஏன்னா இது எதுக்கு போடுறோம்னா நீங்கள் வேகமாக போயிட்டு கீழேயும் இறங்கிடக்கூடாது, ரொம்ப மேலேயும் போயிடக்கூடாது.
போயிடக்கூடாது.
அப்போ அதுக்கான தான் கரெக்டாக இங்கே அரை இன்ச்சு எடுத்துட்டு, ஆமாம், அரை இன்ச்சு எடுத்துட்டு இங்கே பாருங்க, இங்கே கொண்டு போய் நிப்பாட்டணும் அந்த இடத்துல.
கரெக்டாக வர்றதுக்காக அரை இன்ச். ம் ம் ம்
ஆமாம், இந்த நீங்கள் எவ்வளோ வேணாலும் இந்த இடத்துல இறக்கிக்கலாம். உங்களுக்கு தேவையானது இன்னும் அகலம் தேவைப்படுது அப்படின்னா இங்கேருந்து கூட நீங்கள் அகலம் போய்க்கலாம்.
ம் சரி சரி.
இப்போ ஸ்டார் வேணுமா, இந்த பாருங்க,
ம்
அப்படி கொண்டு போய் அந்த ஸ்டார் அப்படி எடுத்துக்கலாம்.
பாக்கழுத்து வேணும்னா
பாக்கழுத்து வேணும்னா அந்த இங்கே போகணும், இப்படி வரணும். இந்த மாதிரி பாக்கழுத்து வரணும், கிராஸாக வரணும்.
கொஞ்சம் கிராஸாக வரணும். ம்
அவ்வளோதான். இப்படி நேராக வந்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி கிராஸில் வந்துட்டிங்கன்னா பாக்கழுத்து வந்துடும்.
சரி சரி. இப்போ வந்து கழுத்தோட, ஆமாம், கையோட வளைவு பகுதி.
அடுத்து கையோட வளைவு பகுதி, கை வளைவு பகுதி 5 வச்சுட்டோம். இப்போ இதில் வந்து என்ன ஒன்று ஒன்று எடுத்துக்கிறோம்.
ம் இதுலேருந்து 1,
1,
எடுத்துருக்கோம்.
இங்கே ஒன்று வச்சாச்சு.
இதுலேருந்து 1 எடுத்துருக்கோம்.
ஆமாம், ஒன்று.
அதே மாதிரி இங்கேருந்து 2 வச்சுருக்கோம்.
இதில் 2 வைங்க, 2 வைங்க. 2 வச்சுட்டு இப்போ போடுங்க வளைவை, வளைவு போடுங்க.
ம். இப்போ இதே இது வளைவு.
இதுக்கெல்லாம் இப்போ வந்து ஸ்கேலே வந்துருச்சு, இருந்தாலும் நம்ம முறைப்படி கற்றுக் கொடுக்கணும்ல.
ஆ. அதே மாதிரி அதே தானேம்மா? இது வளைவு உள்ள அடங்க வரணுமா?
ஆ ஆ உள்ள அடங்க வரணும். அப்படியே நேராக வாங்க. நம்ம இது எவ்வளோ வேணாலும் இறக்கிக்கலாம்.
ம்.
கீழே இறங்கிடக்கூடாது. இங்கே மேலேயும் போயிடக்கூடாது, கீழே இறங்கக்கூடாது.
ம். கரெக்ட்டா இதுக்குள்ள வரணும்.
இதுக்குள்ளேயே அடக்கமாகணும்.
ம்.
இந்த இங்கே போடுங்க. இங்கே பாருங்க, இதை இப்படி போட வேணாம், நல்லா இறக்குங்க. பிடிச்சிங்க துணி நல்லா இறக்குனீங்கன்னா அழகாக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான்.
எவ்வளோ தூரம் நம்ம பெண்டு குடுக்குறோமோ குடுக்கலாம்.
நம்ம இறக்க பெண்டு கொடுக்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும்.
அழகா இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான். இது உங்களுக்கு வந்து ஏன்னா இதுக்கு இங்கே மறுபடியும் கீழே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தொய்வாக போயிடும்.
தொய்வா இருக்கும்.
அது மாதிரி இருக்கக்கூடாது. சரி, அக்கல் பகுதியில் போயிடும்.
அது இந்த அக்குள் கிட்ட பை மாரி.
அதனால நம்ம இது பண்ணுறோம்.
ம்.
ஓகே, இப்போ கட் பண்ணுங்க.
இப்ப இத கட் பண்ணிடலாம்.
ஒவ்வொரு தடவையும் செய்யும்போது யோசிச்சுட்டு அந்த விஷயத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா கெஸ் பண்ணி மனசுக்குள்ளே வச்சுக்கணும்.
ம்.
வச்சுக்கலைன்னா அதை இல்லைன்னா எழுத்து மூலமாக அந்த மாதிரி எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
வீட்லேயும் போய் நம்ம தச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும், மைண்டில் செட் ஆக்கிக்கணும்.
ஆ. ம்.
போயிட்டு
கட் பண்றது நம்மளா கட் பண்ணி.
நம்மளாக கட் பண்ணி பழகணும்.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ வெட்டுறீங்க பார்த்தீங்களா, அதே தான் இங்கே ட்ரை பண்ணணும்.
ம். இதே தான் நான் வீட்ல போய் ட்ரை பண்ணணும்.
அதை கட்டில் அந்த எழுத்தை நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணுங்கிறத மறக்காமல் அதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஓய்வு எடுக்கிற நேரத்துக்கு நீங்கள் எழுதி எழுதி பாருங்கள், வெட்டி பாருங்கள், ஒரு பேப்பரில் வெட்டி பாருங்கள்.
ம்.
அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். துணியில் வெட்டி பாருங்கள். பேப்பரில் வந்து கத்திரிக்கோல் வச்சிங்கன்னா பேப்பரை கத்திரிக்கோலை தூக்கி போட்டுற வேண்டியதுதான். அதுக்குன்னு தனி, ஆமாம், அதுக்குன்னு ஒரு பேப்பர் கத்திரிக்கோல் வச்சுக்கணும்.
வேஸ்ட்டா போயிடும்.
பேப்பர் வெட்டுறதுல தேவையற்றது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சுக்கிட்டிங்கன்னா பேப்பரில் வெட்டுங்க.
ம். ஆமாமா.
இந்த மாதிரில இதில் வெட்டிடாதீங்க.
துணிக்கு வெட்டுறத பேப்பர்ல வெட்டக்கூடாது.
பேப்பரில் வெட்டக்கூடாது,
பேப்பருக்குன்னு தனியா சிசர் வச்சுக்கணும்.
வச்சுக்கணும். அதுக்கடுத்து அதே மாதிரி நீங்கள் தையல் மிஷினில் வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது பேப்பர் வச்சு சொல்லி கொடுத்தீங்கன்னா மிஷின் சீக்கிரமாக போயிடும்.
ம்.
ஏன்னா அடுத்து மிஷின் வந்து அந்த பேப்பர்ஸ் உள்ளே போய் நின்றுக்கும் அந்த தூள்கள்.
ம். ம்.
அப்போ அதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ லைட்டாக இதை கார்னர் பண்ணுங்கள்.
இந்த எக்ஸஸா இருக்கிறதையும் நம்ம சிசர்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. இங்கிட்டு எக்ஸசைஸாக இருக்கிறதையும் கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். பெட்டிக்கோட்டுக்கு மேல் பாடி பண்ணிட்டோம்.
ம். Okay ma'am.
நன்றி.